ரம்ஜான் பிரியாணியும் கிறிஸ்மஸ் கேக்கும் தீபாவளி பலகாரமும் இருக்கும் வரை உலகத்தின் எந்த நாட்டு உளவுத்துறை நினைத்தாலும் நம் நாட்டினுடைய ஒற்றுமையை பிரிக்க முடியாது என்று சொல்வார்கள். பொதுவாக எழுபத்தி எட்டு வயசுல ஒருத்தர் பார்க்க முதுமையாக தெரிவாங்க. ஆனால் எழுபத்தி எட்டு வயசிலும் இளமையாக தெரியும் ஒரே தேசம் என்னுடைய நாடு இந்தியா என்று சொல்லி அப்படிப்பட்ட இந்தியாவை சேர்ந்தவங்க அத்தனை பேருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்தியாவின் பட்டு நகரம், தமிழகத்தின் அரிசி நகரம் என்று போற்றக்கூடிய ஆரணி வாழ் பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். பொதுவாக இந்த பட்டிமன்றத்துக்கு ஏற்ற நடுவர், ஏன்னா அவர் பிறந்த ஊர் மதுரை, இயற்கையான இருக்கக்கூடிய ஊர். ஆனால் இன்னைக்கு அவர் ப்ராப்பர்ட்டி உலகின் ப்ராப்பர்ட்டி காமெடியினுடைய சூப்பர் ஸ்டார். அவரே ஒரு இயந்திரத்தை வச்சு தான் ஒவ்வொருத்தரையும் காமெடி பண்ணிட்டு இருக்காருன்ற போது அவரை நடுவராக வச்சுக்கிட்டு இப்படி மூணு பேர் பேச வந்திருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பொருள் வச்சு தான் நீங்கள் பண்ணுவீங்க, அதுவே ஒரு இயந்திர வாழ்வு அடிப்படை இல்லையா?
ஆமாம் சார், வந்து உட்காருங்க. முடிஞ்சு, உங்கள் பாயிண்ட் முடிஞ்சு.
அவ்வளோதான். உலகத்திலேயே தான் பயன்படுத்திய இயந்திரத்திற்கு நன்றி சொன்ன ஒரே இனம் தமிழ் இனம் மட்டும்தாங்க. ஆயுத பூஜைன்னு கொண்டாடணும், உண்மையா இல்லையா? உலகத்திலேயே எழுத்துக்கு கூட ஆயுத எழுத்துன்னு பேர் வச்சது நம்ம தான். அக்கு அப்படின்ற எழுத்தை ஆயுத எழுத்துன்னு கொண்டாடணும் அப்படின்ற போது எங்க வந்து இவங்க மூணு பேர் பேச வந்திருக்காங்க? பேச வந்திருக்காங்களே இவங்க மூணு பேரும்.
ஆமாம்,
இவங்க மூணு பேர் வீட்லேயும் ஏசி இருக்கு, மூணு பேர் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்கு, மூணு பேர் வீட்லேயும் கிரைண்டர் இருக்கு, மிக்சி இருக்கு.
ஆனால் போட மாட்டாங்க. ம்
ஏன்னா நான் மூணு பேர் வீட்டுக்கும் போயிருக்கேன். ஆனால் மூணு பேர்ட்டையும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன தெரியுமா? மூணு பேர் வீட்லேயும் கிரைண்டரு ஒரு துணியை போட்டு மூடி வச்சுட்டு முப்பது ரூபாய் மாவு பாக்கெட் வாங்கி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது அடுத்த விஷயம். அதுலேயும் எங்கள் அக்கா அன்னபாரதி அக்கா ரொம்ப அழகாக பேசுனாங்க. செல்போனை நோண்டாதீர்கள், மண்ணை நோண்டி செடியை நடுங்கள். அவங்களே சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்காரு மொபைல் கடை வச்சிருக்கிறாரு. பார்த்தீங்களா? இப்படி பேசிட்டு எங்கள் வீட்டுக்கார் மொபைல் கடை, அதில் அக்காவுடைய கடைக்கு போயிருக்கீங்களா? வாசலே இவங்க தான் வணக்கம் வச்சு welcome வருக அப்படின்னு இவங்க தான் வச்சிருப்பாங்க.
ம்
ஆனால் இங்கே வந்து இப்படி பேசுகிறாங்க. இதுதான் என்னால் ஏற்றுக்க முடியல.
இங்கே மட்டும் இல்லை, எல்லா இதுலேயும் அப்படி தான் பேசுகிறாங்க.
நான் இயந்திரத்துக்கு நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா நான் நன்றி உள்ளவன், விசுவாசம் மறக்க மாட்டேன். ஏன் நன்றின்னு கேட்டிங்களா?
ஆ அப்புறம் அப்போ நாங்களா நான் நன்றி கிட்டாளா?
நான் ஏன் நன்றி மறக்க மாட்டேன்னு கேட்டிங்களா? கை தட்டணும் நீங்களா? நான் புது மாப்பிள்ளை.
ம் ஏப்பா நீ புது மாப்பிள்ளைக்கு நாங்கள் எப்பா கை தட்டனே, வகுத்து வச்ச கலப்பாத.
நான் கல்யாணம் பண்ண ஊர் எந்த ஊர் தெரியுமா? உங்களுக்கு பக்கத்தில் இருக்க காஞ்சிபுரத்தை சேர்ந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். நான் ஏன் தெரியுமா நன்றி சொல்லணுன்றேன்? இதே ராஜ் தொலைக்காட்சின்ற ஒரு தொலைக்காட்சி பெட்டிக்கு முன்னாடி போன பட்டிமன்றத்தில் கல்யாணம் ஆகலைன்னு புலம்பினேன். ராஜ் டிவி ராசியா என்னன்னு தெரியல, இந்த பட்டிமன்றத்துக்கு கல்யாணம் ஆகிட்டு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்னா ஒரு தொலைக்காட்சி இயந்திரம் தான் என் பேச்சை கேட்டு எனக்கு ஒரு பொண்ணு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது எப்படி நிம்மதியான வாழ்க்கைக்கு இல்லாமல் இருக்குன்றதான் கேள்வியே.
ம்
இயந்திர வாழ்வியல் அப்படின்னா இயற்கையிலேருந்து அந்நியப்பட்டதெல்லாம் கிடையாது, இயற்கையிலேருந்து வந்ததுதான் இயந்திர வாழ்வியல். நீங்கள் நல்லா யோசிக்கணும். மின்மினி பூச்சியின் ஒளியை கண்டு வியந்தவன் வீதியை கூட ஒளிர வைத்தான். கடலை பார்த்து நாவரண்டவன் கடல் நீரை கூட குடிநீராக்கி வைத்தான். நிலவை பார்த்து அதிசயித்தவன் நிலவில் நின்று கதையை பேசினான். இயற்கை மழையை பார்த்து அதிசயித்தவன் செயற்கை மழையை கூட தூர வைத்தான்னு சொன்னா இது எல்லாமே இயந்திரத்தின் மூலமாக கிடைச்ச உண்மையான விஷயமா இல்லையா? அன்னைக்கு காடுகளில் வாழ்ந்த மனிதன் இன்றைக்கு காடுகளில் வாழ்ந்துட்டு இருக்கான், அவ்வளோதான். நான் சொல்ற சில விஷயங்களை நீங்கள் உண்மையாக ஏற்றுக்கணும். உண்மையிலே யோசிச்சு பாருங்க. அந்த காலத்தில் உப்புல பல்லு விளக்குறாங்க, இப்போ நாங்கள் என்ன மாறிட்டோமா? டூத் பேஸ்ட்ல உப்புன்னு கொண்டு வந்திருக்கோம், அவ்வளோதான் விஷயம், ஒழிய வேறு எதுவும் கிடையாது. அந்த காலத்தில் பெண்கள் குங்குமம் வச்சிங்க, இப்போ அதை கும்கும் அப்படின்னு மாற்றிருக்கோம், அவ்வளோதான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை குத்துனாங்க, இப்போ அதை டேட்டூஸ் அப்படின்றோம். அந்த காலத்தில் வெத்தலை பாக்கு போட்டாங்க, இப்போ அதை நாங்கள் பீடான்னு நவீனப்படுத்தியிருக்கிறோம். அந்த காலத்தில் மருதாணி வச்சிங்க, அது இப்போ நாங்கள் மெஹந்தி அப்படின்றோம். அந்த காலத்தில் சோறுன்னீங்க, இப்போ நாங்கள் ஒயிட் ரைஸ்ன்றோம், அவ்வளோதானே ஒழிய நாங்கள் எங்கேயும் மாறல,
ம் அந்த காலத்தில் எண்பத்தஞ்சு வயசு நாங்கள், இப்போ இருபத்தஞ்சி வயசுன்னு சொல்லி ஜோலி முடியுது.
அவ்வளோதான். நான் ரொம்ப நேச்சர், ரொம்ப இயற்கை, இயற்கை தான் பிடிக்கும். கோழி கூவுற சத்தத்தையும் குருவி கத்துற சத்தத்தையும் கேட்டு தான் ஏஞ்சிருப்போம் அப்படின்னா இப்போ இருக்க கோழியும் குருவியுமே காலைல ஒன்பதே முக்காக்கு தான் ஏஞ்சிருக்குது. இப்போ இருக்க சூழ்நிலையில பொண்டாட்டி சத்தமும் குக்கருடைய விசில் சத்தமும் கேட்டு எழுந்துட்டு இருக்கோம், அவ்வளோதானே ஒழிய இதில் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது.
ஆமாம், உங்கள்கிட்ட ஒரு பொது அறிவு கேள்வியே கேட்டுறேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச கேள்வி தான். கீழடி எங்கே இருக்கிறது? யாராவது தெரிஞ்சவங்க இது சார். இப்போ இந்த தொல்பொருள் பொருள்லாம் வந்துச்சுல சார் பூமியிலேருந்து, கீழடி எங்கே இருக்குது? வேறு எங்கேயும் இல்லை, அவங்க வீட்டு பிரிட்ஜில் தான் இருக்குது. பொருள்கள் வாங்குறீங்க, அதை பயன்படுத்த மாட்டேங்க. ஒரு நல்ல விஷயம் சொன்னார் பாருங்க, எல்லார் வீட்லேயும் கிரைண்டர் இருக்குது, ஆனால் துணியை போட்டு மூடி வச்சுட்டு மாவு வாங்கிட்டு வான்னு சொல்கிறதுக்கு எதுக்கு அந்த இயந்திரம்? என்னைக்கு அம்மிக்கல் வீட்டை விட்டு வெளியே போச்சோ ஒவ்வொரு ஆம்பளைக்கும் கிட்னியில் கல் வந்துருச்சே.
இயற்கை அப்படின்றது ஒரு காலத்தில் அழகாக இருந்துச்சு. நாங்கள் இயற்கைக்கு எதிரானவர்கள் கிடையவே கிடையாது. இன்னைக்கு இருக்க சூழலில் இயந்திர வாழ்வில் மனுஷனுக்கு நிம்மதி கொடுக்குது அப்படின்றதான். இல்லைங்க நான் இயற்கையாக தான் வாழ்வேன்னு இவங்க பேசுகிறாங்கல்ல, நான் சொல்கிறதெல்லாம் யோசிச்சு பாருங்க. எருமாடு சைஸில் ஒரு நாயை வாக்கிங் கூட்டு போனால் உங்களை சமூக அந்தஸ்துன்னு பார்ப்பாங்க. இல்லைங்க நான் ரொம்ப இயற்கைன்ட்டு எரும மாட்டையே வாக்கிங் கூட்டு போனீங்கன்னா உங்களை மேலையும் கீழேயும் தான் இப்போ இருக்க சூழ்நிலையில பார்ப்பான் அப்படின்ற போது அதில் தப்பே கிடையாது. எப்பயும் நடந்து போனால் தான் உங்களை கேவலமாக பார்ப்பான். இதுவே நீங்கள் கொஞ்ச நாள் ஃப்ளைட்டில் போயிட்டு, அப்புறம் காரில் போயிட்டு, அப்புறம் பைக்கில் போயிட்டு, சைக்கிளே சைக்கிளிங்கிற பேரில் போயிட்டு, அப்புறம் நீங்கள் நடந்து போய் பாருங்க, ச்சே அவர் ரொம்ப சிம்பிளான மனுஷயா அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னா இயந்திர வாழ்வியல் நம்ம தான் வகுத்துக்கணும். இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகிறீங்க, போயிட்டு நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணி கையில் சாப்பிட்டா கேவலமாக தான் பார்ப்பான். அதுக்கு போர்க்குன்னு ஒரு ஸ்பூன் கொடுத்துருப்பான், அந்த ரெண்டு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பர்யா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறான்னா இயந்திர வாழ்வியலுக்கு நம்ம தான் நம்ம பழக்கப்படுத்திக்கணும்.
பொதுவாக நாங்கள் ஒரு வண்டி எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காரோ இல்லை ஒரு பஸ்ஸோ எடுத்துகிட்டு ட்ராவல்ஸில் டூர் போகிறோம். என்ன பண்ணுவோம்? எல்லா சக்கரத்துக்கும் பக்கத்தில் என்ன கீழே என்ன வைப்போம்? எலுமிச்சம்பழம் வச்சுட்டு அந்த பயணத்தை ஆரம்பிப்போம். ரொம்ப மங்களகரமாக இயற்கையாக ஆரம்பிக்கிறதா. ஆனால் இது எல்லா இடத்துலையும் பொருந்துமா? கப்பல் கிளம்பும் போது கப்பலுக்கு அடியில் எலுமிச்சம்பழம்லாம் வைக்க முடியாது, அது சங்கூதிட்டு தான் கிளம்பும். அது போல தான் இயந்திர வாழ்வியல் அப்படின்றது இவங்க எதிர்பார்க்குற மாதிரிலாம் இருக்க முடியாது. நிலாவை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இயற்கை வாழ்வியல் நிலாவை வச்சு நான் சொல்கிறேனே, தேங்கி கிடக்கிற தண்ணீரில் நிலா தெரியுதா அப்படின்னு எட்டி பார்த்தா அது இயற்கை. நிலவில் தண்ணி இருக்கா அப்படின்னு தேடி போய் பார்க்கறது தான் நம்முடைய இயந்திர வாழ்வியல் அப்படின்ற போது, நிலாவை காட்டி ஒரு ஆயா வடை சுடுது அப்படின்னு சொல்றது இயற்கை வாழ்வியல். அந்த நிலவில் உண்மையிலே பல பேரை அனுப்பி நிலவில் இப்போ ஹனிமூனுக்கு அம்பானியினுடைய மகன் போறதா இருக்கிறாரு அப்படின்னா இதுதான் இங்கே இயந்திர வாழ்வியல் கொடுத்த மிகப்பெரிய டிப்ஸே. அந்த காலத்தில் ரோம் மன்னன், ரோம் முதலாம் மன்னன் காட்டுக்கு வேட்டையாட போகிறான். அப்போ அவனுக்கு டைரி எழுதக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. அப்போ வந்து காட்டில் போயிட்டு அன்னைக்கு நைட் எழுதுறான், இன்றைக்கு ஒன்றுமே நடைபெறவில்லை, இன்று மிக மிக சுமாரான நாள், இன்றைக்கு சொல்லும்படியாக ஒன்று கூட நடைபெறவில்லைன்னு எழுதியிருக்கிறான். அவ எழுதுன அன்னைக்கு தான் நாட்டில் முதலாம் உலகப் போர் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் கம்யூனிகேஷன் கிடையாது. அப்போ ஒரு விஷயமும் ஒன்றுமே போய் சேராது. இப்போ ஒலிம்பிக்கை பற்றி எவ்வளோ விஷயங்கள் பேசணும் அப்படின்னா இயந்திர வாழ்வியல் கொடுத்த மிகப்பெரிய வரம் அது நமக்கு. பாரதியார் நம்முடைய தேசிய கவி. பாரதி இறந்த போது அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் வந்திருந்த ஆட்களை விட மெய்த்த ஈக்களின் எண்ணிக்கை அதிகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாரதி இறந்த தகவல் கூட வெளியில போய் சேரலை. அன்னைக்கு கம்யூனிகேஷன் கேப் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படியா? இன்னைக்கு எல்லார் வீட்லையுமே டிவி இருக்கு, கலர் டிவி பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஒரு காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி இருந்துச்சு. அப்போ cricket match black and white டிவியில் இருக்கும். இங்கிலாந்து நைஜீரியா மேட்ச் அப்போ ஆடுவாங்க, பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான். அப்போ இங்கிலாந்துக்காரங்க ஒயிட்டாக இருப்பாங்க, நைஜீரியாக்காரங்க பிளாக்காக இருப்பாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் டிவியை பிரைட்னஸ் அதிகமாக வச்சா இங்கிலாந்து அணி தெரியாது, பிரைட்னஸ் கம்மியாக வச்சா நைஜீரியா அணி தெரியாது, ஆண்டனா ஆடிச்சுன்னா ரெண்டு அணியுமே தெரியாது. அன்னைக்கு ஒன்றுமே தெரியாமல் தத்தி தடவி பார்த்த தொலைக்காட்சி பெட்டியை இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு ஒலிம்பிக்கில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பேசி எல்லாம் அக்கா பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னா என்ன காரணம்? இன்றைக்கு இயந்திர வாழ்வியல் கொடுத்த மிகப்பெரிய வரம் அல்லவா? இன்றைக்கு மழை வருமா வராதா அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் உங்களுக்கு சொல்றாங்க பார்த்தீங்களா? அது கணித்து, இயற்கையை கணித்து சொல்வதற்கு கூட வானிலை ஆய்வு மையத்தினுடைய ஒரு இயந்திர கருவி தான் நமக்கு தேவைப்படுகிறதுன்னு சொன்னா, இவ்வளோ ஏங்க கொரோனா வந்துச்சு உங்களுக்கு தெரியும். கொரோனா வந்தபோது இந்தியா கொரோனாவிலிருந்து மீண்டது எப்படி, உலகம் மீண்டது எப்படி? மருத்துவம் அப்படின்ற ஆகச்சிறந்த இயந்திரத்தை வைத்துக்கொண்டு நாம் மீண்டோம். அதில் நம்ம கற்றுக்கொண்ட மிகப்பெரிய விஷயம், அவ்வளோ பெரிய பேரிடர்லையுமே கூட ஒரு பள்ளிக்கூடம் கல்லூரி எதுவுமே தடையா இல்லாமல் வீட்டில இருந்து வீடியோ கால் மூலியமாக நம்ம படிச்சோமே இல்லையா? அது இயந்திர வாழ்வியல் கொடுத்த ஆகச்சிறந்த வரம் இல்லையா?
இன்னைக்கு எல்லாருமே கையில் வச்சுக்கூடிய ஆகச்சிறந்த இயந்திரம் இந்த மொபைல். உங்கள் சம்சாரம் கூட உங்களை அவ்வளோ அழகாக புரிஞ்சிக்க முடியாது. இந்த மொபைல் உங்களை அவ்வளோ அழகாக புரிஞ்சுக்க பார்த்துருக்கீங்களா? நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஏதாவது ஒரு சின்ன விஷயம் தேடி பாருங்களேன். உதாரணத்துக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ரிங் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சும்மா தேடி பாருங்களேன். அதுக்கு அடுத்த பத்து நாளைக்கு உங்களை விடவே விடாது. அது சம்மந்தமான விஷயங்களா உங்களுக்கு காட்டி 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 உங்களுக்கு உங்கள் சம்சாரம் கூட உங்களை அந்த அளவுக்கு புரிஞ்சிக்க முடியாது. ஒரு இயந்திரம் புரிந்து கொள்கிறதுன்னு சொன்னால் இதெல்லாம் தெரியாமல் வந்து எவ்வளோ நிம்மதியான வாழ்க்கை கொடுக்குது. இவ்வளோ ஏங்க, இன்னைக்கு ஆட்டோக்காரர் எல்லா ஊர்லேயும் இருக்கார். முன்னாடிலாம் என்ன பண்ணுவோம், அட்ரஸ் தெரிலனா ஆட்டோக்கார்ட்ட போய் கேட்போம். இப்போ ஆட்டோக்காரரே ஜிபிஆர்எஸ் கூகுள் மேப்பை பார்த்து தான் போயிட்டு இருக்கிறாருன்னு சொன்னால் இயந்திரம் கொடுத்த ஆக சிறந்த வாழ்வியல் இல்லையா? அன்றைக்கெல்லாம் நம்ம தீபாவளி பொங்கலுக்கு துணி என்ன பண்ணுவோம், தைக்கிறதுக்கு போய் டைலர்கிட்ட கொடுப்போம். அவர் கையை தூக்கு, லெஃப்டில் தூக்கு, ரைட்டில் தூக்கு அப்படின்னு பெரேடி இருக்கிற மாதிரி எடுத்துட்டு கடைசி நாள் வரைக்கும் கொடுக்கவே மாட்டார். தீபாவளி அன்னைக்கு காலைல போனால் கடையை போட்டு ஓடுவார். அதுக்கு அடுத்த நாள் தான் வாங்கியிருப்போம். இன்றைக்கி அப்படியா, உடனே எடுக்கிறோம், ஆன்லைனில் நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை ஆர்டர் பண்ணி கொடுக்குறோம். அப்படின்ற போது மிகப்பெரிய நிம்மதியை நமக்கு கொடுக்கலையா? இன்றைக்கி அமேசான்னு வந்துட்டாங்க. மாட்டு கோமியத்தை கூட ஹோலி வாட்டர்னு விற்கலாம். மாட்டு கோமியத்தை ஆன்லைனில் வாங்குறோமா நீங்கள் கேட்கலாம். பொதுவாக கிராம பகுதியில் இருக்கவங்களுக்கு அது ஈஸி. சென்னை போன்ற ஒரு நகரங்களில் இருக்கவங்களுக்கு மாட்டு கோமியத்தை அவங்க தேடிலாம் அலைய முடியாது. இதில் ஆர்டர் பண்ணால் கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய வரம் அப்படின்றது தான். இன்றைக்கி சின்ன சின்ன பெட்டி கடைகளில் கூட பேடிஎம், ஜிபே எல்லாம் வந்துருச்சு. பேடிஎம்மில் நீங்கள் செலுத்திய தொகை ரூபாய் பத்து பெறப்பட்டது அப்படின்னு பத்து ரூபாய் டீக்கு கூட நம்ம இன்னைக்கு ஜிபே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய வரம். உண்மையிலே சொல்லட்டுங்களா, பிளாக் மணியே இப்போ இருக்காது. இந்த டிஜிட்டல் மணி இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு ரூபாயும் வரவு வைக்கப்படுகிறது, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த கணக்கில் சேருகிறது அப்படின்னு சொன்னால் இந்த இயந்திர வாழ்வில் கொடுத்த ஆக சிறந்த வரம் இல்லையா? பாகிஸ்தானில் ஒரு ஆறு வயது குழந்தைக்கு இதயத்தில் ஓட்டை. பாகிஸ்தானில் இந்த இதய ஓட்டையை சரி செய்யணும்னா உலகத்தில் எந்த நாடு சிறந்த நாடு, மருத்துவ வசதிகளும் இயந்திர வசதிகளும் எங்கே இருக்குன்னு பார்க்குறாங்க. உலகத்திலேயே இதய மாற்று அறுவை சிகிச்சையை மிக கம்மி காசுக்கும் நல்ல இயந்திரங்கள் வைத்திருக்கக்கூடிய நாடு, மருத்துவ உபகரணங்கள் வைத்திருக்கிற நாடு இந்தியா. இந்தியாவுக்கு வரும்போது எங்கன்னு வராங்க? தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் குறிப்பாக எங்கே? சென்னை. சென்னையில் அந்த பாகிஸ்தானுடைய ஆறு வயது குழந்தைக்கு ஆறு மாத காலம் இதய மாற்று அறுவை சிகிச்சைக்கான அத்தனை மருத்துவ உபகரணங்களையும் வைத்துக்கொண்டு அந்த வசதி நடக்குது. ஆறு மாதம் கழித்து அந்த குழந்தைக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிச்சுட்டு அந்த பாகிஸ்தான் தந்தையும் அந்த ஆறு வயசு குழந்தையும் அவங்க பாகிஸ்தான் கிளம்புறதுக்கு விமான நிலையம் வராங்க. அப்போ நம்ம இந்திய விமான நிலையத்தில் இந்திய பத்திரிகைகள் எல்லாம் சுற்றி நின்று கேட்குறாங்க அந்த பாகிஸ்தான் தந்தைகிட்ட, இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அதுக்கு பாகிஸ்தான் தந்தை சொன்ன பதில் இந்தியா எப்படிப்பட்ட நாடு என்பதற்கு சான்று. நாங்கள் அங்கிருந்து வரும்போது பாகிஸ்தானியராக வந்தோம், ஆனால் இங்கிருந்து செல்லும் போது இந்திய இதயங்களுடன் செல்கிறோம்னு சொன்னாங்கன்னு சொன்னா பக்கத்து நாட்டிற்கு கூட இன்றைக்கு ஒரு பாசத்தை கொடுத்தது நம்முடைய மருத்துவ உபகரணங்கள். காரணம் என்றால் அந்த இயந்திர வாழ்வியல் நமக்கு நிம்மதி கொடுக்கலையா? உலகத்தினுடைய மிகப்பெரிய நான்காவது இராணுவமாக சொல்லப்படுகின்ற இந்திய இராணுவம் பல்வேறு சிறப்பான இயந்திரங்களையும் ஆயுத தளவாடங்களையும் வைத்துக் கொண்டு எங்கு அடுத்த வல்லரசாக இந்தியா வந்து விடுமோ என்று அமெரிக்காவும் சீனாவும் அடிவயிற்றில் கல்லை கட்டி அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இத்தனைக்கும் நம்ம பெருமை கொடுத்தது இந்த இயந்திர வாழ்வியல் என்ற போது ஒருபோதும் இயந்திர வாழ்வியல் இயற்கையிலிருந்து வேறுபட்டதல்ல, இயற்கையிலிருந்து தன்னை அப்டேட் செய்து கொண்டது அவ்வளவுதான் அப்படின்றதை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு இங்கே ஆரணியில் நான் பேசக்கூடிய பேச்சை உலக நாடுகள் எல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு இயந்திரம் வளர்ந்திருக்கிறதுன்னு சொன்னால் இந்த இயந்திர வாழ்வியல் நமக்கு ஆக சிறந்த நிம்மதியை கொடுக்கிறது என்று தெரிவித்துக் கொண்டு நடுவர் நல்ல தீர்ப்பை வழங்குவார் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்த ராஜ் தொலைக்காட்சி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இளைய ரத்தம் என்ன போலியா, எழுத வேண்டும் புதிய இந்தியா. ஜெய்ஹிந்த்.